SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, நான்கு மனைவிகள் யார்? ஒருத்தனுக்கு 4 மனைவிகள் இருந்தாங்க. ஆனால் அவன் தனது நான்காவது மனைவியை மட்டுமே ரொம்பவே அதிகமாக நேசித்தான். அந்த மனைவியின் அனைத்து ஆசைகளையும் அவன் நிறைவேற்றினான். அவளுக்கு தேவையானதை எல்லாத்தையுமே செய்து கொடுத்தான். அவன் தனது மூன்றாவது மனைவியை கூட நேசித்தான். ஆனால் அவளை தனது நண்பர்களுக்கு முன்னால காட்டிக்கொள்ள பயந்தான். பிறரோடு ஓடிவிடுவாளோ அப்படின்னு பயந்தான். அவன் தனது இரண்டாவது மனைவியையும் நேசித்தான். ஆனா தனக்கு பிரச்சனை அப்படின்னு வரும்போது மட்டும்தான் அவகிட்ட போவான். அவளும் அவனுடைய பிரச்சனைகளுக்கு உதவினான். ஆனா அவன் ஒருபோதும் அவனது தனது முதல் மனைவியை நேசிக்கவே இல்லை. ஆனா அவளோ அவன் மீது ரொம்பவே உயிரும் பாசமுமா நேசமுமா வச்சிருந்தா. அவனது எல்லா தேவைகளையுமே அவ கவனித்து கொண்டா. ஒரு நாள் அவன் மரணப்படுக்கையில விழுந்தான். தான் இறக்கப் போவதை உணர்ந்தான். தான் இறந்த பின் தன்னுடன் இருக்க ஒரு மனைவியை விரும்பினான். எனவே தன்னுடன் சாக யார் தயாரா இருக்காங்க அப்படின்னு அறிந்து கொள்ளவும் அவன் எண்ணினான். தான் அதிகம் நேசித்த நான்காவது மனைவியை அழைத்தான். அவளோ அதிரடியாக மறுத்துவிட்டு அவனை விட்டு நீங்கி போயிட்டா. அவன் தனது மூன்றாவது மனைவியை அழைத்தான். அவளோ, நீயே சாக போகிற, நான் வேறு ஒருவருடன் போகிறேன் அப்படின்னு கூறிவிட்டு அவ அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. பிறகு தனது இரண்டாவது மனைவியை அழைத்து கேட்டான். அவளும், சாரி, என்னால உன் கல்லறை வரைக்கும் வர முடியும், கடைசி வர உன்னோட வர முடியாது அப்படின்னு மறுத்து விட்டா. நொந்து போன அவன் இதயம் தளர்ந்து போனது. அப்போது அவன் தனது முதல் மனைவியின் குரல் ஒலித்தது. நீ எங்க போனாலும் நான் உன்னோடையே இருப்பேன், உன்னுடன் கண்டிப்பாக நான் வருவேன் என்று சொன்னான். ஆனா அவளோ எலும்பும் தோலுமாக சாகும் தருவாயில இருந்தா. காரணம் அவன் அவளை நன்கு கவனித்து கொள்ளாததுதான். அவன் வருந்தினான். நான் நன்றாக இருக்கும் போதே உன்னை சரியாக கவனித்திருக்க வேண்டும், நான் தவறிட்டேன் அப்படின்னு அழுதான் அந்த மனிதன். அந்த வருத்தத்திலேயே அவன் இறந்து போனான். உண்மையில நாம் அனைவருக்குமே இந்த 4 மனைவிகள் உண்டு. எப்படி தெரியுமா? நான்காவது மனைவி நமது உடம்பு. நாம் என்னதான் வாழ்நாள் முழுக்க நன்றாக கவனித்து கொண்டாலும் கடைசியில நம்முடன் வரப்போவதில்லை. நாம் இறந்ததும் அதுவும் அழிந்து போகிறது. மூன்றாவது மனைவி நமது சொத்து சுகம். நாம் மறைந்ததும் அவை வேறு யாருடனோ சென்று விடுகிறது. இரண்டாவது மனைவி என்பது நம்முடைய குடும்பமும் நண்பர்களும். அவர்கள் நமது கல்லறை வரைக்கும் வருவாங்க, நம்முடன் கை கோர்ப்பாங்க. அதற்கு அப்புறம் நம்முடன் கூட வரப்போவதே இல்லை. முதலாவது மனைவி யார் தெரியுமா? அதுதான் நாம் செய்த நன்மைகள். நாம் நன்றாக இருக்கும்போது நம்மால கவனிக்கப்படாமல் நலிந்து சிதைந்து போய் இருந்தாலும் நம்முடன் இறுதி வரை கூட வரப்போவது நாம் செய்த நன்மைகள் மாத்திரமே. அதனால வாழும் காலங்கள்ல நம் முதலாவது மனைவியை போல நாம் நன்மைகள் நிறைய செய்தோம் அப்படின்னா அந்த புண்ணியங்கள் எப்பொழுதுமே நம்மை பின்தொடர்ந்து வரும். செய்த புண்ணியங்கள் எப்பொழுதுமே ஒருத்தரை காக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கதை நமக்கு உணர்த்துற நியதி.
இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.